Hey hi, good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி டே பதிமூணு. இன்றைக்கான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் ஃபஸ்ட்டு யூனிட்டில் வந்து எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் கத்திரிக்கோல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியானது என்ன அப்படின்னா கத்தரிக்கோல், இதுதான் சரியானது. ஸோ அதுபோல் ரெண்டாவது வந்து கருவேப்பிலை அப்படின்னு சொல்லுவோம். சரியானது என்ன அப்படின்ட்டுனா கறி வேப்பிலை. அதுபோல் மற்ற கொஸ்டின்கெல்லாம் நம்ம சரியான பதில் எழுதணும். ஸோ நான் அதை மறைச்சி வச்சுருக்கேன். சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது வந்து ப்ரீமியரில் லைவில் வந்து தெரிவிங்க. ஸோ நான் அந்த கேள்வியெல்லாம் படிச்சிடறேன். படிச்சுட்டு நம்ம வந்து ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ கலப்பு, அதுக்கடுத்ததில் குடக்கூலி, அதுக்கடுத்ததில் சந்தனம், சிகப்பு, அடுத்ததில் சுவற்றில், அடுத்ததில் தலகாணி, அடுத்த கொஸ்டின் சிலவு, அடுத்து தாவாரம் தாவாரம். ஸோ இதற்கான சரியான பதில்லாம் என்ன அது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்துருந்தோம். கத்திரிக்கோல் அப்படின்னா கத்தரிக்கோல், கருவேப்பிலை அப்படின்னா கறிவேப்பிலை, அடுத்து கலப்பு அப்படிங்கிறது களைப்பு அப்படின்னு பொருள்படுது. அடுத்து குடக்கூலி அப்படின்னா குடிக்கூலி, அடுத்து சந்தனம் அப்படிங்கிறது சந்தனம், நகரம், டன்னகரம், அந்த மாதிரி பொருள் மாறுது. அடுத்து சிகப்பு அப்படின்னா சிவப்பு, அடுத்து சுவற்றில் அப்படின்னா சுவரில், தலகாணி தவறு இல்லையா, தலையணை இதுதான் சரி. அடுத்து சிலவு, அது வந்து எப்படி வரும் அப்படின்ட்டுனா செலவு செலவு. அடுத்து தாவாரம் அப்படின்னா தாழ்வாரம் அப்படின்னு பொருள்படுது. ஸோ தெளிவாக வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஈஸி தான், அதில் பெருசாக ஒன்றும் டஃப்பானதாக இல்லை. கத்திரிக்கோல் கத்தரிக்கோல், கருவேப்பிலை கருவேப்பிலை, கலப்பு கலைப்பு, குடக்கூலி குடிக்கூலி, சந்தனம் சந்தனம் நகரம், சிகப்பு சிவப்பு, சுவற்றில் சுவரில், தலகாணி தலையணை, சிலவு செலவு, தாவாரம் தாழ்வாரம். ஸோ இதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து தெளிவுபடுத்திக்கோங்க. அடுத்து யூனிட் டூவில் இருக்கக்கூடிய கேள்விகள் பார்க்கலாம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ ஒரு எடுத்துக்காட்டாக எப்படி இருக்கும் போது தரித்தல் அப்படிங்கிற சொல், அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா அணிதல், சுடுதல், சூடுதல், சுடுதல் இல்லை, அணிதல், சூடுதல், புனைதல், அதுக்கடுத்து அலங்கரித்தல், இதெல்லாம் பொருள். அதுபோல் ஒரு அந்த ஒரு வார்த்தைக்கு என்னென்ன பல பொருள் இருக்குது அதெல்லாம் பார்க்கணும். இதை அதை படிச்சிடலாம். இரண்டாவது வார்த்தை என்ன? ஆதி. அதுக்கடுத்ததில் குடித்தல். மூணாவது நாலாவது வார்த்தையில் வந்து ஞானம், அடுத்து ஒளி, அதுக்கடுத்ததில் உடல், அபாயம், அதுக்கடுத்ததில் காடு, அடுத்ததில் இனம், சோலை, இனம் அப்புறம் சோலை. ஸோ இப்போ இதற்கான பதில் என்ன அது பார்த்துடலாம். முதல் இது நம்ம சொல்லியிருந்தோம், தரித்தல் அப்படின்னா அணிதல், சூடுதல், புனைதல், அலங்கரித்தல் இதெல்லாம் வரும். அதுக்கடுத்ததில் ஆதி அப்படின்னா என்ன மீன் பண்ணுதுன்னா முதல், ஆரம்பம், தொடக்கம். அடுத்து குடித்தல். குடித்தல் அப்படின்னா அருந்துதல், பருகுதல், சுவைத்தல். அடுத்ததில் ஞானம் அப்படின்னா அறிவு, ஆற்றல், விவேகம், புத்தி, வித்தை. அறிவு, ஆற்றல், விவேகம், புத்தி, வித்தை இதெல்லாம் வந்தது. அடுத்தது வந்து ஒலி. ஒலி அப்படின்னா ஓசை, அரவம், துணி, சத்தம். ஓசை, அரவம், துணி, சத்தம். அதுக்கடுத்ததில் உடல். உடல் அப்படிங்கிறதுக்கான அந்த பல இது என்ன அப்படின்ட்டுனா சரீரம், உடம்பு, மெய், மேனி. அடுத்து அபாயம் அப்படின்னா ஆபத்து, இடர், இடையூறு. இதுக்கு அடுத்ததில் காடு அப்படின்னா அடவி, கானகம், வனம், ஆரண்யம். அதுக்கடுத்து இனம் அப்படின்னா உறவு, சுற்றம், கிளை, ஒக்கல், பரிசனம். அடுத்து சோலை அப்படின்னா உபவனம், கா நெடில் இல்லையா, கா தண்டலை, நந்தவனம், பூங்கா, புலி. ஸோ இதெல்லாம் தான் இந்த சோலை அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய சொல். ஒரு சொல் பல பொருள். மறுபடியும் ஒரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக வந்து இது பண்ணிடுங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரே பொருள் தான், ஆனால் சொற்கள் மட்டும் மாறுது. இப்போ எடுத்துக்காட்டாக தரித்தல் அப்படின்னு என்ன படித்தோம்? அணிதல், சூடுதல், புனைதல், அலங்கரித்தல். ஆதி அப்படின்னா என்னென்ன சொற்கள் அந்த பொருள் தருது? முதல், ஆரம்பம், தொடக்கம். குடித்தல் அப்படின்னா அருந்துதல், பருகுதல், சுவைத்தல். ஞானம்னா அறிவு, ஆற்றல், விவேகம், புத்தி, வித்தை. அடுத்ததில் ஒளி அப்படின்னா ஓசை, அரவம், துணி, சத்தம். அடுத்து உடல் அப்படின்னா சரீரம், உடம்பு, மெய், மேனி. அடுத்து அபாயம் அப்படின்னா ஆபத்து, இடர், இடையூறு. அதுக்கடுத்ததில் காடு அப்படிங்கிறது அடவி, கானகம், வனம், ஆரண்யம். அடுத்து இனம் அப்படின்னா உறவு, சுற்றம், கிளை, ஒக்கல், பரிசனம். இப்போ சோலை அப்படின்னா உபவனம், கா, தண்டலை, நந்தவனம், பூங்கா, அப்புறம் பொழில். இதெல்லாம் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அதுக்கு அடுத்துமே ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம், இலக்கண குறிப்பு. இதுலேயுமே நீங்கள் வந்து நம்ம வந்து அந்த ஒரு சொல்லுக்கான இலக்கண குறிப்பு என்ன அப்படிங்கிறத மறைச்சி வச்சுருப்போம். நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணிட்டோ இல்லை அந்த அந்த பர்டிகுலர் சொல்லுக்கு என்ன இலக்கண குறிப்பு வரும் அப்படிங்கிறத வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது சரியாக நம்ம வந்து யோசிக்கிறோமா அப்படின்ட்டு. அது அதுக்கப்புறம் அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கும்போது ஓகே நம்ம என்ன யோசித்தோம், என்ன ஆன்சர் வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, இங்கே ஃபஸ்ட் ஒன் பார்ப்போம். உரா அர். உரா அர் அப்போது செய்யுளிசை அளபடை. அளபடை அப்படிங்கும்போது அந்த ஓசை நயத்திற்காக ஒரு அந்த எழுத்து வந்து நீண்டு ஒலிக்கக்கூடியதை நம்ம சொல்லுவோம். ஒரு நெடிலோடு சேர்த்து ஒரு குறில் எழுத்தோ அந்த மாதிரி வந்து நீண்டு ஒலிக்கிறது. இந்த இலக்கண குறிப்பு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். அதில் வந்து எழுத்து சொல் அப்படின்னு ரெண்டு முக்கியமான மேஜரான ஏரியா பற்றி கிளியராக அதில் வந்து நம்ம நடத்திடலாம். ஸோ that நீங்கள் அதை ஒரு தரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து கன்டினியூ பண்ணிக்கும் போது இதில் ஏதாவது டவுட்ஸ்னால் கூட அதை எடுத்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ கவனம். அதுக்கடுத்து உடுப்பதுவும், அது உடுப்பதும் அப்படின்னு இருக்கிறது உடுப்பதுவும் அப்படின்னு ஆகுது. அப்போ அது என்ன வந்து இலக்கண குறிப்பு. அதுபோல் நசையி நிறை நிரீஇ நெடில் கடுத்து குறி நிரீஇ, அதற்கு என்ன இலக்கண குறிப்பு. அதுபோல் அடுத்ததில் கண்ணோட்டம் செல்லாமை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. கண்ணோட்டம் செல்லாமை என்ன இலக்கண குறிப்பு. அதுக்கு அடுத்ததில் கேட்டார் வாட்டான், கேட்டார் வாட்டான் இலக்கண குறிப்பு. நுந்தை அப்படிங்கிறது இலக்கண குறிப்பு. அடுத்ததில் அட அடவி மலையாறு, அடவி மலையாறு. அடுத்த கேள்வியில் தடந்தோள், தடந்தோள் அதற்கான இலக்கண குறிப்பு. பாலும் தேனும் அப்படின்னா என்ன இலக்கண குறிப்பு. அடுத்ததில் நன்செய் புன்செய், நன்செய் புன்செய்யும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இதற்கான இலக்கண குறிப்பு என்ன, இதுதான் வந்து கேள்வி. ஸோ நம்ம பதில் பார்த்துடலாம். முதல் கேள்வி வந்து நம்ம முதல்ல சொல்லிட்டோம், உரா அர் அப்படின்னா செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்த கேள்வி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் என்ன பதில்னு சொல்லி. அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓகே நம்ம என்ன ட்ரை பண்ணோம் என்ன பதில் அப்படிங்கிறத சரி பண்ணி பார்த்துடலாம். உடுப்பதுவும் அப்படின்னா இன்னிசை அளபடை. நசையி அப்படி அல்லது நிரீஇ அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. அதுக்கடுத்ததில் கண்ணோட்டம் செல்லாமை அப்படிங்கிறது கண்ணோட்டம், இன்னொன்று வந்து செல்லாமை அப்படிங்கிறது தொழிற்பெயர்கள். அடுத்து கேட்டார் வாட்டான் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர்கள். கேட்டார் கமா பண்ணிட்டு வாட்டான் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர்கள். அடுத்து நுந்தை அப்படின்னா மருவு, மருவு நுந்தை அப்படிங்கிறது மருவு. அடவி மலையாறு அப்படிங்கிறது உம்மை தொகை, அடவி மலையாறு உம்மை தொகை. தடந்தோள் அப்படின்னா உரிச்சொற்றொடர், தடந்தோள் அப்படிங்கிறது உரிச்சொற்றொடர். பாலும் தேனும் அப்படின்னா எண்ணும்மை. நன்செய் புன்செய் அப்படிங்கிறது பண்புத்தொகை. தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். இலக்கண குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக அப்படியே படிக்க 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 மனப்பாடம் பண்ணிக்கிட்டே வந்துடணும். அது திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்குல்ல, ஒரு ஒரு பாயிண்டில் வந்து நல்லா கிளியராக உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும், ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அது திரும்ப திரும்ப படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ஓகே. இதில் என்ன இலக்கண குறிப்பில் உரா அர் செய்யுளிசை அளபடை. அடுத்து என்ன சொல்கிறோம்? உடுப்பதுவும் இன்னிசை அளபடை, நசையி நிரீஇ சொல்லிசை அளபடை, கண்ணோட்டம் செல்லாமை தொழிற்பெயர்கள். அடுத்து கேட்டார் வாட்டான் வினையாளனையும் பெயர்கள். அடுத்து நுந்தை மருவு அதுக்கு அடுத்ததில் அடவி மலையாறு உம்மை தொகை. அடுத்து தடந்தோல் அப்படின்னா உரிச்சொற்றொடர். பாலும் தேனும் அப்படின்னா எண்ணும்மை. அதுக்கடுத்ததில் நன்செய் புன்செய் அப்படின்னா பண்பு தொகை. அடுத்த யூனிட் ஃபோர்த் யூனிட்டில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இது பெருசாக நம்ம வந்து எதையும் ஆன்சர்ஸ் மறைச்சி வைக்கல, ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் மறைச்சிருப்பேன், அதை மட்டும் ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள் அல்லது கமெண்ட் பண்ணுங்கள். So first one articulatory phonetics அப்படின்னா ஒலி பிறப்பியல், ஒலி பிறப்பியல். அடுத்து கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யொலி, கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யொலி. நேசல் கான்சோனன்ட் சவுண்ட் அப்படின்னா மூக்கொலி, நேசல் கான்சோனன்ட் சவுண்ட் அப்படின்னா மூக்கொலி. அதுக்கு அடுத்தது என்னது? எப்பிகிராஃப். இதுக்கு வந்துட்டு என்ன தமிழ் சொல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் அல்லது லைவில் வந்து தெரிவிக்கலாம். இதுக்கு அடுத்ததுல வவ்வல் அப்படின்னா உயிரொலி, வவ்வல் அப்படின்னா உயிரொலி. லெக்சிகோகிராஃபி, லெக்சிகோகிராஃபி அப்படின்னா என்ன அப்படின்னு அதுக்கான பொருள் சொல்லுங்கள். அதுபோல் ஃபொனீம், ஃபொனீம் அப்படின்னா ஒலியன், ஒலியன். அதுக்கடுத்ததில் பிக்டோகிராஃப் அப்படின்னா சித்திர எழுத்து, பிக்டோகிராஃப் அப்படின்னா சித்திர எழுத்து. ட்ரைப்ஸ் அப்படின்னா பழங்குடியினர், ட்ரைப்ஸ் அப்படின்னா பழங்குடியினர். பிளைன் அப்படின்னா சமவெளி. சரி, இப்போ அந்த நம்ம எதை வந்து அசைன்மெண்ட்டாக கேட்டிருந்தோமோ அதோட ஆன்சரும் சேர்த்து பார்த்துடலாம். ஆர்டிகுலேட்டரி ஃபொனட்டிக்ஸ் ஒலி பிறப்பியல், கன்சோனன்ட் அப்படின்னா மெய்யொலி, அடுத்தது நாசல் கான்சோனன்ட் சவுண்ட் அப்படின்னா மூக்கொலி. அடுத்ததில் எப்பிகிராஃப் அப்படின்னா என்னது? எப்பிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு, ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அதற்கான இங்கிலீஷ் வார்த்தை அந்த தமிழ் வார்த்தை ரெண்டுமே ரொம்ப ரொம்ப கிளியராக ஞாபகம் வச்சுக்கணும். எப்பிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு. அடுத்து வவ்வல் அப்படின்னா உயிரொலி. லெக்சிகோகிராஃபி இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ராப்பராக வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். லெக்சிகோகிராஃபி அப்படின்ட்டுனா அகராதியியல், லெக்சிகோகிராஃபி அகராதியியல். அதுக்கடுத்து இல்லை ஃபொனீம் அப்படின்னா ஒலியன், ஃபொனீம் அப்படிங்கிறது ஒலியன். பிக்டோகிராஃப் அப்படின்னா சித்திர எழுத்து, சித்திர எழுத்து. ட்ரைப்ஸ் பழங்குடியினர், பிளைன் சமவெளி. ஸோ என்னது லெக்சிகோகிராஃபி அகராதியியல் அதுன்னு சொல்லியிருந்தோம். எப்பிகிராஃப் அப்படின்னா கல்வெட்டு, ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது உவமை தொடரின் பொருள் அறிதல். இது ரொம்ப ஈஸி தான், டக்கு டக்குன்னு நம்ம வந்து படிச்சிடலாம். தெளிவாக கவனிங்க, நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோங்க, படிச்சிடலாம். பாய்மரம் சாய்ந்தது போல அப்படின்னா விழுதல், பாய்மரம் சாய்ந்தது போல அப்படின்னா விழுதல். மரமேற்றின வண்டி போல அப்படின்னா சுமை, மரம் ஏற்றின வண்டி போல அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது? சுமை. பால் மனம் மாறாத குழந்தை போல, பால் மனம் மாறாத குழந்தை போல அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது? வெகுளித்தன்மை. புளியம்பழமும் தோடும் போல அப்படிங்கிறது ஒற்றுமையை குறிக்குது, புளியம்பழமும் தோடும் போல. அடுத்தது புற்றீசல் போல, புற்றீசல் போல அப்படின்னா பெருகுதல், பெருகுதல்.
அடுத்தது என்னது? மலரும் மனமும் போல. மலரும் மனமும் போல அப்படின்னா எதை மீன் பண்ணுது? ஒற்றுமை. மலரும் மனமும் போல அப்படிங்கிறது ஒற்றுமையை மீன் பண்ணுது. வேம்பும் அரசும் போல அப்படிங்கிறதும் ஒற்றுமை தான் மீன் பண்ணுது. வேம்பும் அரசும் போல அப்படிங்கிறதும் வெற்றுமையை ஒற்றுமையை மீன் பண்ணுது. அடுத்து மேகம் கண்ட மயில் போல அப்படின்னா மகிழ்ச்சி அல்லது ஆனந்தம். மேகம் கண்ட மயில் போல அப்படின்னா மகிழ்ச்சி அல்லது ஆனந்தம். காட்டுத்தீ போல அப்படின்னா வேகம் பரவுதல், வேகமாக பரவுதல். அடுத்து பற்று மரமில்லா கொடி போல. பற்று மரமில்லா கொடி போல அப்படின்னா ஆதரவின்மை துன்பம். ஆதரவின்மை அல்லது துன்பத்தை குறிக்குது. இன்னொரு முறை அதை ரிவைஸ் பண்ணிடலாம் சீக்கிரத்தில். ஸோ உவமை தொடர், உவமை தொடரின் பொருளறிதல். பாய்மரம் சாய்ந்தது போல அப்படின்னா விழுதல். மரமேற்றின வண்டி போல அப்படின்னா எதை மீன் பண்ணுது? சுமை. அதுக்கடுத்ததில் பால் மனம் மாறாத குழந்தை போல அப்படின்னா வெகுளி. புளியம்பழமும் தோடும் போல அப்படின்னா எதை மீன் பண்ணுது? ஒற்றுமை. அடுத்து புற்றீசல் போல அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது? பெருகுதல், பெருகுதல். அதுக்கடுத்ததில் மலரும் மனமும் போல அப்படிங்கிறது ஒற்றுமையை மீன் பண்ணுது. அடுத்து வேம்பும் அரசும் போல அப்படிங்கிறதும் ஒற்றுமையை தான் மீன் பண்ணுது. மேகம் கண்ட மயில் போல அப்படின்ட்டுனா மகிழ்ச்சி அல்லது ஆனந்தத்தை மீன் பண்ணுது. காட்டு தீ போல அப்படின்ட்டுனா வேகம் பரவுதல். அடுத்து பற்று மரமில்லா கொடி போல அப்படின்ட்டுனா ஆதரவின்மை அல்லது துன்பத்தை மீன் பண்ணுது. சரி, அதுக்கடுத்ததில் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ரொம்ப ஈஸி தான், டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஆங்கிலம் தமிழ் அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்கோம், அதை பார்த்துடலாம். பர்த்டே அப்படின்னா பிறந்த நாள். அடுத்து இந்த ட்ரெஸ் அப்படின்னா ஆடை. அதுக்கு அடுத்ததில் அதாவது சிக்ஸ் டேஸ் அப்படின்னா ஆறு நாட்கள். சிக்ஸ் டேஸ் அப்படின்னா ஆறு நாட்கள். Don't worry அப்படின்னா கவலைப்படாதே. டுமாரோ ஈவினிங் அப்படின்னா நாளை மாலை. ஹாப்பி நம் மகிழ்ச்சி, ஹாப்பி அப்படிங்கிறது மகிழ்ச்சி. சேத்திரங்கள் அப்படின்னா கோயில்கள். இம்மார்க் இம்மார்க்கத்தில் யாத்திரை, இம்மார்க்கத்தில் யாத்திரை அப்படின்னா இவ்வழி புனித பயணம். அடுத்து ஷர்ட் அப்படின்னா சட்டை. காஸ்ட்லி அப்படின்னா விலை அதிகம். எல்லாமே ஈஸியாக தான் இருந்தது. அதனால் அதை வந்து நான் எதுவும் மறைச்சி வச்சு ஆன்சர் என்ன இது பண்ணல. அடுத்ததில் வந்து டி கே சிதம்பரனார் பற்றி படிப்போம். அதில் நிறைய கொஸ்டின்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரியும் ஆன்சர் வந்து செக் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இதை ஒரு முறை ரிவைஸ் பண்ணிட்டு வேகமாக அந்த இதுக்கு போயிடலாம். ஸோ இங்கே என்ன பார்த்தோம்? பர்த்டே பிறந்த நாள், ட்ரெஸ் ஆடை, சிக்ஸ் டேஸ் ஆறு நாட்கள், don't worry கவலைப்படாதே, டுமாரோ ஈவினிங் நாளை மாலை, ஹாப்பி மகிழ்ச்சி. அதுக்கடுத்தது என்ன? சேத்திரங்கள் கோயில்கள், இம்மார்க்கத்தில் யாத்திரை, இம் இவ்வழி புனித பயணம், ஷர்ட் சட்டை, காஸ்ட்லி விலை அதிகம்.
சரி, ஓகே டன். அதுக்கடுத்து இல்லை டி கே சிதம்பரநாதர் சிதம்பரநாதர் டிகேசி அவரை பற்றி பார்ப்போம். கேள்வியெல்லாம் நான் முதல்ல படித்தார், அதுக்கப்புறம் ஆன்சர் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கேள்விக்கு பதில் தெரியுதோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்லேயோ அல்லது ப்ரீமியரோட சேட்லேயோ வந்து தெரிவிங்க. ஸோ இதய ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதய ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அடுத்து திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்பது எந்த நூலில் இடம் பெற்றுள்ளது? திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அதுக்கு அடுத்ததில் தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? அதுக்கடுத்து ரசிகமணி என சிறப்பிக்கப்படுபவர் யார்? ரசிகமணி என சிறப்பிக்கப்படுபவர் யார்? அடுத்த கேள்வி, டிகேசி தமது வீட்டில் நடத்தி இலக்கிய கூட்டத்தின் பெயர் என்ன? நடத்திய டிகேசி தமது வீட்டில் நடத்திய இலக்கிய கூட்டத்தின் பெயர் என்ன? அடுத்த கேள்வியில் வந்து டிகேசி தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் எந்த கிழமையில் நடத்தினார்? அடுத்த கேள்விக்கான பதில் இங்கே கொடுத்துட்டோம் இல்லையா? டிகேசி தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் எந்த கிழமையில் நடத்தினார்? அடுத்த கேள்வி, கடித இலக்கியத்தின் முன்னோடி என குறிப்பிடப்படுபவர் யார்? கடித இலக்கியத்தின் முன்னோடி. அடுத்த கேள்வி, குற்றால முனிவர் என குறி குறிப்பிடப்படுபவர் யார்? அதுக்கு அடுத்ததில் கரி வளம் வந்த நல்லூர் என குறிப்பிடப்படும் ஊர் எது? கரி கரி வளம் வந்த நல்லூர் என குறிப்பிடப்படும் ஊர் எது? அடுத்த கேள்வியில் தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் யார்? தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் யார்? சரி, பதில் பார்க்கலாம். இதில் எத்தனை கேள்விக்கு பதில் தெரியுது, என்ன பொறுமையாக நிதானமாக ஒரு ஒரு கேள்வியாக கூட யூகிச்சு என்ன பதில் அப்படிங்கிறத பிளான் பண்ணி அதை வந்து செக் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இதய ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? டி கே சிதம்பரநாதர். இதய ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் டி கே சிதம்பரநாதர். திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இதய ஒளி. அதுக்கு அடுத்த கேள்வியில் தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ்பெற்றவர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? டி கே சிதம்பரநாதர். அதுக்கடுத்து ரசிகமணி என சிறப்பிக்கப்படுபவர் யார்? T K C T K Chidambaranathar அவர்கள். டிகேசி தமது வீட்டில் நடத்திய இலக்கிய கூட்டத்தின் பெயர் என்ன? அதான் அடுத்த கேள்வியிலே சொல்லிட்டோம் இல்லை, வட்டத்தொட்டி. அடுத்து டிகேசி தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் எந்த கிழமையில் நடத்தினார்? இது எந்த கிழமையில் நடத்தினார் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. கடித இலக்கியத்தின் முன்னோடி என குறிப்பிடப்படுபவர் யார்? டிகேசி அவர்கள். அதுக்கடுத்த கேள்வி, குற்றால முனிவர் என குறிப்பிடப்படுபவர் யார்? திரு டிகேசி அவர்கள். கரிவலம் வந்த நல்லூர் என குறிப்பிடப்படும் ஊர் எது அப்படின்னா அதற்கு பதில் என்னது? கருவை நல்லூர். கருவை நல்லூர்.
தமிழிசை காவலர், வளர் வளர்தமிழ் ஆர்வலர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் யார்? டிகேசி. மேக்ஸிமம் எல்லாத்துக்குமான பதில் வந்து டிகேசி டிகேசின்னே கொடுத்துட்றோம். அவர் அவரோட வீட்டில் நடத்தின அந்த இலக்கிய கூட்டத்திற்கு என்ன பேர்? வட்டத்தொட்டி. என்ன கிழமையில் நடத்துகிறாரு? ஞாயிற்றுக்கிழமை. அண்டு அந்த ஊர் பேர் சொல்கிறோம், கரிவலம் வந்த நல்லூர், அதுக்கு என்ன என் அப்படின்னு குறிப்பிடப்படும் ஊர் எது? கருவை நல்லூர். மற்றபடி இந்த வட்டத்தொட்டி டிகேசி அவரோட பேர் தான். இந்த திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இதய ஒளி. இதய ஒளி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அது வந்து திரு டிகேசி அவர்கள். அப்போ கொஞ்சம் அதை வந்து திரும்ப திரும்ப படித்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே படிச்சிருக்கீங்கன்னா பதில் தெரியுதான்னு பாருங்கள். இப்போ தான் முத முறையாக படிக்கிறீங்க அப்படின்ட்டுனா அது வந்து இன்னொரு முறை ரெண்டு முறைன்னு சொல்லி ரிவைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் யூனிட் சிக்ஸு முன்னாடி வந்து யூனிட் எயிட்டுன்னு இருக்கும். அதற்கு வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கொஸ்டின் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த கொஸ்டினோட அந்த டெமோ பண்ண ஒரு வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு முறை அதை பார்த்துட்டு வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம். அது வந்து ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்டு வேறு நீங்கள் வந்து test batch and current affairs இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன டவுட்ஸோ அதை வந்து அதற்கான ரிப்ளை வந்து கொடுப்பாங்க. சரி, ஸோ டேட் தேர்ட்டீன் இன்றைக்கான அந்த எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து வந்து பாருங்கள். அண்ட் அதே போல் ரிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வட்டமான ஓட்டம் இல்லை. படித்ததையே திரும்ப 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 படிக்கணும். திருப்பி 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 படிச்சுட்டே இருந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா வந்து ரெடி ஆயிடணும். அப்போ தான் நீங்கள் வந்து இரநூறு கேள்வி ஆனால் நூற்றி எண்பது நிமிஷத்தில் அடிக்கணும். ஒன் எயிட்டி மினிட்ஸ் இல்லையா, அப்ராக்சிமேட்லி நீங்கள் வந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் எழுதணும். ஸோ அப்போது அந்த டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எல்லாம் இருந்தால் கூட இரநூறு கேள்வி நூற்றி ஐம்பது நிமிஷம், அப்படி பார்த்தா ஒரு கேள்விக்கு ஒரு நிமிஷம் கூட இல்லை. அப்போ பர்டிகுலராக லாங்குவேஜ் பேப்பரை நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு வச்சுக்கிட்டா தான் அந்த சைடு கணிதத்துக்கோ ஜிஎஸ்க்கோ கொஞ்சம் யோசித்து பதில் எழுதுகிற அளவுக்கு நேரம் இருக்கும். அப்போது சீக்கிரம் பதில் எழுதணும்னா எப்படி பதில் எழுத முடியும்? நல்லா ரிவைஸ்டாக ஸ்ட்ராங்காக தெரிஞ்சதுன்னா கேள்விக்கான பதில் டக்குன்னு பதில் எழுதிடலாம். ஸோ அதுதான் ஃபேக்ட்டு. திரும்ப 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 படிங்க, ரிவைஸ் பண்ணுங்கள். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா ரிவைஸ் பண்ணிக்கிட்டு அதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அண்ட் திரும்ப வந்து அடுத்த ஒரு வீடியோவில் டே ஃபோர்டீனில் நம்ம வந்து சந்திப்போம். எப்பவும் சொல்கிறது போல தான், இந்த நாளில் வந்து எவ்வளோ மேக்ஸிமமாக உங்களால் படித்து அந்த நாளை வந்து ரொம்ப மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ நல்லா படித்து அவ்வளோ மேக்ஸிமமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாள் வந்து ரொம்ப சூப்பராக ஒண்டர்ஃபுல்லான ஒரு நாளாக வந்து அமையட்டும். அண்டு இந்த நாளில் என்ன படிச்சிங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு கூகுள் ஃபார்ம் மாதிரி இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அந்த டாபிக் பேர் இதெல்லாம் வந்து ரெகுலராக நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு ரெஜிஸ்டர் அதை என்ன படிச்சிங்கன்றதை சொல்லிக்கிட்டே வரலாம். அது ஒரு ஹேபிட் மாதிரி வளர்த்திக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். And keep supporting us. Thank you. Tata.